Hello hi, welcome to our gold channel. இன்றைக்கி காலையில் தங்கம் விலை வந்து அதிகரிச்சிருந்துச்சு. ஒரு கிராம் வந்து பத்து ரூபாய் அதிகரித்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வருது. இன்றைக்கி ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாயும் வெள்ளியோட விலையில் வந்து எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நமக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுமே சின்ன அப்பு இருந்துச்சு. ஸோ அதனால தான் பத்து ரூபாய் வந்து அதிகரிச்சது. அதுக்கப்புறமாவும் பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து ஏற்றத்தில் தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்திய டாலர் யுஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பும் வந்து வீழ்ச்சியாகி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் தங்க விலை வந்துட்டு மறுபடியும் ஏற தான் ஆரம்பிச்சிருக்குது. ஒரு ஐம்பது ரூபாய் வரைக்கும் இப்போ உள்ள சூழ்நிலைப்படி ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஐம்பது ரூபாயை வந்து இப்போ ஈவினிங்கில் வந்துட்டு ரேட் அப்டேட் பண்ணுறாங்களா இல்லை நாளைக்கு அப்டேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இப்போது நிலவரப்படி தங்கத்தோட விலையில் வந்து ஒரு ஐம்பது ரூபாய் வரைக்கும் ஏற்றம் தான் இருக்குது. சில்வரோட விலையும் அதே மாதிரி ஏற்றம் தான் இருக்குது. ஒரு ரூபாய் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஈவினிங் அப்டேட் பண்ணுறாங்களா இல்லை வந்து இதை நாளைக்கு தான் அப்டேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.